அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. Tuesday evening ஏழு மணி. ஊருக்கு போயிட்டு வந்து நிறைய துணி சேர்ந்துருச்சு. அதை காய போட்டு மடிச்சு எடுத்து வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. துணியெல்லாம் மடிச்சாச்சு. இன்னைக்கு நைட்டு டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார பணியாரம். ப்ரோ கால் பண்ணி எனக்கு பணியாரத்துக்கு குருமா தான் வேணும்னு சொல்லிட்டாரு. நானும் ஓகே சொல்லிட்டேன். பணியாரத்துக்கு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கணும். இஸ்வாக்கு இந்த ஆனியன் கட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா. வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணிட்டு ஒரு வடை சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் கடுகு கடலைப்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு சகப்பாகிற வரையும் நல்லா வறுக்கணும். கருவேப்பிலை, பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம சாப் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மல்லித்தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே தூவி விட்டு நல்லா வதக்கணும். லாஸ்ட்டில் நீங்கள் திருவண தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் சேர்க்கல. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மாவில் கலந்து பணியாரத்தை ஊற்றுனீங்கன்னா சூப்பரான கார பணியாரம், சுவையான கார பணியாரம் ரெடி ஆயிரும். ப்ரோக்கு கார பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது ஈடு ஊற்றிட்டு இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஈடு ஊற்றி வச்சிருக்கிறது காலி ஆயிடும்.
கிச்சனுக்குள்ளே நின்றே அடிச்சு விட்ருவாரு.
நான் எப்பயுமே நைட்டே பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சிடுவேன். ஏன்னா நைட்டெல்லாம் அதே யோசனையாகவே இருக்கும், இவ்வளோ பாத்திரம் இருக்கே காலையில் எழுந்திரிச்சு கழுவணும் அப்படின்ற மாதிரி. காலையில் பாத்திரம் இருந்துச்சுன்னா ஐயோ இந்த பாத்திரத்தை வேற கழுவணும், அதுக்கப்புறம் இவ்வளோ வேலை பார்க்கணுமேன்னு தோணும். காலையில் எந்திரிச்சு வந்து கிச்சனை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நைட்டே கழுவிட்டோம்னா எந்த டென்ஷனுமே இருக்காது. என்ன மாதிரி யார் நைட்டே பாத்திரத்தை நான் கழுவி வச்சிருவேன்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. பணியாரம் குருமா வச்சு நல்லா சாப்பிட்டு எனக்கான எனர்ஜி பூஸ்டர்ஸையும் எடுத்துக்கிட்டு நான் தூங்குறதுக்கு கிளம்பிட்டேன். அடுத்த ரீல்ஸில் குருமா ரெசிபி ஷேர் பண்ணுறேன். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.